கனடாவில் பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்ட இந்தியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் $1 மில்லியன் மதிப்பிலான பாரிய இணையதள முதலீட்டு மோசடி தொடர்பில் 26 வயதான இந்திரஜித் சிங் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த டிசம்பர் மாதம் 5ஆம் திகதி பிராம்டன் பகுதியைச் சேர்ந்த குறித்த நபரை ஹால்டன் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். சந்தேக நபருக்கு எதிராக ஹால்டன் பிராந்திய போலீசார் பல குற்றச்சாட்டுக்களை பதிவு செய்துள்ளனர். இந்த மோசடி சம்பவம் 2024ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் இடம்பெற்றுள்ளது. 83 வயதான முதியவர் ஒருவர் தனது முழு ஓய்வு கால சேமிப்பான $750,000 பிசி பினான்சியல் வங்கியின் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட முதலீட்டு சான்றிதழ் என நம்பி போலி இணையதளம் ஒன்றில் முதலீடு செய்து இழந்துள்ளார். இது தொடர்பில் 2025ஆம் ஆண்டின் முற்பகுதியில் ஹால்டன் நிதி குற்ற புலனாய்வு பிரிவினருக்கு தகவல் வழங்கப்பட்டது. விசாரணைகளின் போது அல்பர்டா மாகாணத்தை சேர்ந்த மற்றொருவரும் இதேபோல போலி இணையதளமூடாக 250,000 டாலர்களை இழந்துள்ளமை தெரியவந்துள்ளது. இந்த மோசடியின் பின்னணி பிரித்தானியாவிலிருந்து இயங்கியுள்ளதாக போலீசார் கண்டறிந்துள்ளனர். அங்குள்ள சந்தேக நபர்கள் லிங்க்டின் சமூக வலைதளத்தில் உள்ள தகவல்களை பயன்படுத்தி வங்கி அதிகாரிகளைப் போல ஆள் மாறாட்டம் செய்து இந்த மோசடியை அரங்கேற்றியுள்ளனர். ஒன்டாரியோவில் வசிக்கும் இந்திரஜித் சிங் திருடப்பட்ட நிதியை பெற்று வெளிநாட்டிற்கு மாற்ற உதவியுள்ளார். இதற்காக இன்டாக்ட் குளோபல் இன்க் என்ற பெயரில் ஒரு போலி நிறுவனத்தை உருவாக்கி பல வர்த்தக வங்கிக் கணக்குகள் மூலம் 9,50,000த்திற்கும் அதிகமான டொலர்களை பெற்று அதனை பிரித்தானியாவுக்கு அனுப்பி பணச்சலவை செய்துள்ளமை விசாரணையில் உறுதியாகியுள்ளது. இதனையடுத்து இந்திரஜித் சிங் மீது $5,000க்கும் அதிகமான மோசடி, குற்றத்தின் மூலம் பெறப்பட்ட சொத்துக்களை வைத்திருத்தல் மற்றும் குற்றப்பணத்தை தூய்மையாக்கல் ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. சந்தேக நபரான இந்திரஜித் சிங் மில்டன் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்ற நிபந்தனையோடு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.